வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு மூன்று ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள், எந்த பகுதியில் இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கரூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்றைக்கே அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இந்த பணிகள் நடைபெறுவதனால மூன்று முக்கியமான ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரயில் கிளம்பியிருக்கும், ஆனால் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறது இல்லை. இன்னைக்கு மதியானம் சேலத்தில் இருந்து கிளம்பி மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி பன்னெண்டு. முன்னாடி அங்கங்கே ஓடிக்கொண்டிருந்த மூன்று ரயில்களை இணைத்து மயிலாடுதுறை சேலம் ரயிலாக இயக்கப்பட்ட இந்த ரயிலானது இன்றைக்கி சேலத்தில் இருந்து புறப்படாதுங்க. இன்றைக்கி நீங்கள் அவசர செய்தியாக இதை எடுத்துக்கிறணும். சேலத்திலிருந்து புறப்படாது, அப்புறம் எங்கேருந்து புறப்படும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நேராக கரூர் போகணும். கரூரில் இருந்து இந்த ட்ரெயினானது ஈவினிங் மூணு நாற்பது மணிக்கு புறப்படும். அதனால் அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஆலப்புழாவிலிருந்து தன்பாத் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில், இந்த ரயில் சென்னை வழியாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த ரயில் காலைல ஆறு மணிக்கு ஆலப்புழாவில் இருந்து கிளம்பும். ஆனால் வருகிற இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு இன்றைக்குமே அந்த ரோட்டு வழியாகத்தான் வரப்போகிறது. இன்றைக்கி மற்றும் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது இப்போ இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது அவசர செய்தி தான். இன்றைக்கி இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களுமே கோயமுத்தூருக்கு வராது, கோயமுத்தூர் ஜங்ஷனுக்கு வராது. அதற்கு பதிலாக போத்தனூர் இருகூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இப்போது நீங்கள் போடுற வீடியோவிலலாம் கோயம்புத்தூருக்கு வராது போத்தனூருக்கு வருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் போத்தனூருக்கு எத்தனை மணிக்கு வர்றது அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லலையே அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அவருக்காக நிச்சயமாக நான் இந்த தகவலை சொல்லி ஆகணும். இன்னைக்கு மற்றும் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களுமே இந்த ரயிலானது மத்தியானம் பனிரெண்டு பதினேழு மணிக்கு போத்தனூர் ரயில் நிலையத்தை வந்தடையும். அப்படி வரக்கூடிய ரயில் மூணு நிமிஷம் அங்கே நிற்கும். பன்னிரெண்டு இருபது மணிக்கு தான் போத்தனூரிலிருந்து புறப்பட்டு அடுத்த ஸ்டேஷனை நோக்கி செல்லும். இந்த ரயில் பெரும்பாலும் நார்த் இந்தியாவுக்கு போகிற ட்ரெயின் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம ஆட்கள் இல்லை. இருந்தாலுமே அவசரத்துக்கு சென்னைக்கு போகிறவங்க இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். போத்தனூர்லேருந்து இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. அதே மாதிரி எர்ணாகுளத்திலிருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயில் இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு இந்த ரெண்டு நாளும், இன்றைக்கி எந்த மாற்றமும் கிடையாது. இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களுமே கோவை ஜங்ஷன் வராமல் அதற்கு பதிலாக போத்தனூர் இருகூர் வழியாக இயக்கப்படும். போத்தனூருக்கு இருபத்தஞ்சாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் மத்தியானம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு, நண்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு வரக்கூடிய ரயிலானது ஒரு மூணு நிமிஷம் நிற்கும். பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு அங்கிருந்து கிளம்பி பெங்களூர் நோக்கி செல்லும். மதிய நேரத்தில் கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் இந்த ரயில் தான் பெங்களூர் போகிறதுக்கு. அந்த ரயில் போத்தனூருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில். அதனால் அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய திட்டங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.